தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இப்போ ஆர்மி, நேவி, தரைப்படை, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, மூணு இருக்குது. அது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். ஆனால் நமக்கெல்லாம் அந்த எல்லையில் இருக்கிற BSF, border security force, அவங்களும் நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் என்னை போன்றவர்கள் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வர்ற எந்த சலுகையுமே பார்டரில் எல்லையை காக்கின்ற படை வீரர்களுக்கு இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது வேதனையாக இருக்கிறது. முதல்ல வெளிநாட்டிலிருந்து யாராவது வேற நாடு படையெடுத்து வந்தா சுட்டா சாக போறது அந்த எல்லையில் இருக்கிற படை வீரர்கள் தான். ஆனால் பிஎஸ்எஃப்க்கு ஒரு கேன்டீன் ஃபெசிலிட்டி கூட இல்லை. ஆனால் தயவு செய்து அரசு அவங்க மிலிட்ரி கேன்டீன்லேயே அவங்களுக்கு வாங்குவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அல்லது அதில் ஏதாவது தடங்கள் இருந்தால் போலீஸ் கேன்டீன்லேயாவது அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சேலம் மாவட்டத்திலே காடையாம்பட்டி ஒன்றியத்திலே டேனிஸ்பேட்டை என்பது மிகவும் பின்தங்கிய பகுதி. அங்கு 200 ஏக்கர் நிலம் இருக்கிறது, விதை பண்ணை இருக்கிறது. அங்கு கண்டிப்பாக ஒரு விவசாய கல்லூரியை அரசு கொண்டு வந்து அந்த பகுதியினுடைய மக்களுக்காக நீங்கள் அந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்களை பற்றி பேசினார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் 13 ஆண்டுகளுக்கு முன்னால் தேர்வு எழுதியவர்களை பற்றி பேசினார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம், கோரிக்கைகளை எல்லாம் அரசு கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ வந்து நிபந்தனை பட்டா, இன்னைக்கு வந்து நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுக்குறோம். ஆனால் பல விவசாயிகளுக்கு தமிழ்நாடு பூரா நிபந்தனை பட்டா 80 வருஷமா இருக்கு. பல டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை கிரயம் பண்ண முடியல, அதை வச்சு லோன் வாங்க முடியல. ஆனால் அந்த நிபந்தனை பட்டாவை அயன் பட்டாவாக அவங்க தான் 80 வருஷமா அந்த நிலத்தில் உழுவுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பட்டா இல்லை. அதை கண்டிப்பாக அரசு பரிசீலிக்க வேண்டும். எங்கள் அந்தியூரில் ஒரு 2000 விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஈரோட்டினுடைய நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே சென்று பார்த்திருக்கிறார். அந்த அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மக்களோடு பேசியிருக்கிறார். சீக்கிரமாக அதற்கு நல்லதொரு தீர்வை வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.